தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இதுநாள் வரை பல்வேறு விதமான ரயில் தொடர்பான கோரிக்கைகள் தொடர்ந்து ரயில்வே துறைக்கு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதில் பல்வேறு விதமான முதன்மையான புதிய ரயில்கள் நீட்டிப்புகள் மற்றும் பல்வேறு விதமான பகுதிகளுக்கு நேரடி ரயில் தொடர்பு ஏற்படுத்துவது இது தொடர்பான பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில வாரங்களுக்கு முன்பு நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்லயும் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். உங்களுடைய பகுதிகளுடைய முக்கியமான கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். இதற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு விதமான கோரிக்கைகளை நீங்க தெரிவிச்சிருந்தீங்க. அதுல ஒரு சில முக்கியமான கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் முதல் வீடியோல நம்ம டெல்டா பகுதியில் இருக்கின்ற ஒரு சில முக்கியமான கோரிக்கைகள் பற்றி பார்க்கலாம். அடுத்த கட்டமாக ஒவ்வொரு பகுதிகளில் இருக்க கோரிக்கைகளை பற்றி ஒவ்வொரு வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போறோம். அதன் தேவைகள் என்ன, அதற்கு ரயில்வே கொடுத்த பதில் என்ன, இது போன்ற பல்வேறு விதமான விஷயங்களை பார்க்க போறோம். இன்றைய தினம் முதல் முறையாக டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள் பற்றி வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிரதானமான இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னவென்றால் இரட்டை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான். ஏனென்றால் இந்த வழித்தடங்களை பொறுத்தவரை இந்த வழித்தடங்கள் அனைத்துமே நூறு சதவீத பயன்பாட்டை ரயில்கள் மூலமாக பெற்றுவிட்டது. இதனால் கூடுதலாக புதிய ரயில்களையோ நீட்டிப்புகளையோ இது போன்ற எந்த விதமான ரயில்களையுமே அறிமுகப்படுத்தப்படாத ஒரு நிலையில தான் இருந்து வருகின்றனர். குறிப்பாக தஞ்சாவூரிலிருந்து விழுப்புரம், தஞ்சாவூரிலிருந்து காரைக்கால் வழித்தடங்களை இரட்டை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும் என்பது பிரதானமான ஒரு கோரிக்கையாக அனைத்து பகுதி மக்களிடையே இருக்கின்றது. முதல் பகுதி கடலூர். கடலூர் பகுதி மக்களுடைய ஒரு பிரதானமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு ரயில் என்னவென்றால் தாம்பரம் விழுப்புரம் இடையே இயக்கப்படும் மெமு பாசஞ்சர் ரயிலை கடலூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான். இதற்கான பரிந்துரையும் ஏற்கனவே திருச்சி கோட்டத்தின் சார்பாக ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அதற்கு ஒப்புதல் கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக வேறு சில ரயில்களுக்கெல்லாம் ஒப்புதல் கிடைத்தது. குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா விருதாச்சலம் சேலம் இடையே இயக்கப்பட்ட பாசஞ்சர் ரயில் கடலூர் வரை நீட்டிக்கப்பட்டு தற்போது கடலூர்லிருந்து சேலத்துக்கு சென்று வருகின்றது. இந்த ரயில் நீட்டிக்கப்படும் பொழுது கடலூர்லிருந்து காலை நேரத்தில் சென்னை செல்லக்கூடிய பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்கிற ஒரு கோரிக்கையை தான் இவங்க முன்வைக்கிறாங்க. இரண்டாவது பகுதி சிதம்பரம். சிதம்பரம் பகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கியமான கோரிக்கைகள் இருக்கின்றது. ஒன்று, திருச்சிக்கு காலை நேரத்தில் ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. கடலூரிலிருந்து திருச்சிக்கு மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக காலை நேரத்தில் ஒரு பயணிகள் ரயில் இயக்கப்பட்டால் பல்வேறு பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என தெரிவித்திருக்கிறாங்க. இதற்கான ஒரு பரிந்துரையும் ஏற்கனவே அனுப்பப்பட்டுள்ளதாக ரயில்வே சார்பாகவே பதிலாக கொடுத்திருந்தாங்க. அதாவது மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலை மயிலாடுதுறையிலிருந்து கடலூர் துறைமுகத்திற்கு நீட்டித்துவிட்டு அதே போல மறுமார்க்கத்தில் தஞ்சாவூரிலிருந்து கோயம்புத்தூருக்கு நீட்டித்துவிட்டு கடலூர் துறைமுகம் கோயம்புத்தூர் இடையே இயக்குவதற்கு ஏற்கனவே பரிந்துரை செய்திருந்ததாக டிஆர்யூசிசி மீட்டிங்ல பாத்தீங்கன்னா ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு ரயில் இரண்டு திசையிலும் நீட்டிக்கப்படும் பொழுது அது காலை நேரத்தில் திருச்சிக்கான ஒரு ரயில் சேவையை இந்த சிதம்பரம் பகுதிக்கு ஏற்படுத்தும். சிதம்பரம் சீர்காழி இரண்டுமே ஒரே பகுதியை உள்ளடக்கிதான் வரும். இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கோரிக்கை கோவை மயிலாடுதுறை இடையே இயக்கப்படும் ஜன் சதாப்தி ரயிலை சிதம்பரம் வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. ஆனால் இதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவான அளவிலேயே இருப்பதால் இது சாத்தியமில்லை என ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக பல வருடங்களாக பதில கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
சிதம்பரம் அண்ணாமலையார் பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கக்கூடிய பல்வேறு கல்லூரிகளுக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ரயில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற அந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. மேலும் சிதம்பரம் நடராஜர் இது போன்ற பல்வேறு விதமான கோவில்களுக்கு வரக்கூடியவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்கிற ஒரு பதிலை தான் இப்போது வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. என்றால் மயிலாடுதுறையில் நிற்கக்கூடிய நேரம் மிகவும் குறைவாக உள்ளதாகவும் மீண்டும் அந்த ரயில் கோயம்புத்தூர் செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதிலை தான் கொடுக்குறாங்க. மூன்றாவது பகுதி மயிலாடுதுறை. மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து பழனிக்கு நேரடி ரயில் சேவை இயக்க வேண்டும் என்கிறது தான் ஒரு பிரதானமான கோரிக்கையாக இப்போது வரை இருந்து வருகின்றது. இதற்காக பல்வேறு கட்ட பரிந்துரைகள் தெற்கு ரயில்வே சார்பாக முன்னெடுக்கப்பட்டது. மயிலாடுதுறை தஞ்சாவூர் பேசஞ்சர் ரயிலை முதற்கட்டமாக பழனி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்தாங்க. அதற்கும் ஒப்புதல் கிடைக்கவில்லை. அதன் பிறகு அதே ரயிலை பாலக்காடு வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்தாங்க. அதற்கும் ஒப்புதல் கிடைக்கவில்லை. லேட்டஸ்டாக நடந்த டிஆர்யூசி மீட்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. அதாவது மயிலாடுதுறை தஞ்சாவூர் பேசஞ்சர் ரயிலை ஒரு முனையில் கடலூர் வரை நீட்டித்தும் மறுமுனையில் கோயம்புத்தூர் வரை நீட்டித்தும் இந்த பழனி பொள்ளாச்சி வழித்தடத்தின் வழியாக இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருப்பதாக தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டால் பழனிக்கான ஒரு நேரடி ரயில் தொடர்பு என்பது மயிலாடுதுறைக்கு கிடைக்கப்பெறும். இரண்டாவதாக ஒரு பிரதானமான கோரிக்கை இருக்கின்றது. மயிலாடுதுறை காரைக்குடி இடையே இயக்கப்பட்ட மீட்டர் கேஜ் ரயில்களை மீண்டும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு இப்போது வரை மயிலாடுதுறை காரைக்குடி இடையேயான நேரடி ரயில் தொடர்பு என்பது பகல் நேரத்தில் இல்லாமல் தான் இருந்து வருகின்றது. இரவு நேரங்களில் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் பகல் நேரத்தில் பயணிகள் ரயில் என்பது மயிலாடுதுறைக்கும் காரைக்குடிக்கும் இடையே கிடையாது என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருந்து வருகின்றது. இதற்கான ஒரு பரிந்துரை பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல மயிலாடுதுறை காரைக்குடி இடையே ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருந்தாங்க. அதற்கு இப்போது வரைக்கும் ஒப்புதலே கிடைக்கவில்லை. நான்காவது பகுதி காரைக்கால், புதுச்சேரி மாநிலத்தின் கீழ் வரக்கூடிய பகுதி. காரைக்காலிலிருந்து மதுரைக்கு தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான் இந்த பகுதியிலிருந்து பிரதானமான ஒரு கோரிக்கையாக இருந்து வருகின்றது. இதனால் வரை இங்கிருந்து தென் மாவட்டங்களுக்கு எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. காரைக்காலிலிருந்து சென்னை, எர்ணாகுளம், பெங்களூர், மும்பை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்கப்பட்டாலும் தென் மாவட்டங்களுக்கு இப்போது வரை நேரடி ரயில் என்பது கிடையாது. மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற எந்த ஒரு பகுதிக்குமே ரயில் கிடையாது. இதனை பூர்த்தி செய்யும் வகையில் புனலூர் மதுரை எக்ஸ்பிரஸ் ரயிலை காரைக்கால் அல்லது வேளாங்கண்ணி வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை பல பல ஆண்டுகளாக முன்வைக்கிறாங்க. ஆனால் அதற்கு வரக்கூடிய பதில் காரைக்காலிலோ வேளாங்கண்ணிலோ பிட்லைன் என்பது கிடையாது. பிட்லைன் இல்லாமல் எப்படி பராமரிப்பு செய்ய முடியும் என்கிற ஒரு பதிலை தான் முன்வைக்கிறாங்க. எனவே புனலூர் மதுரை எக்ஸ்பிரஸ் ரயிலை காரைக்காலுக்கு நீட்டிப்பது என்பது சாத்தியமில்லை என்கிற ஒரு பதிலை தான் கொடுக்குறாங்க. எனவே காரைக்காலிலிருந்து மதுரைக்கு ஒரு பகல் நேர ரயில் இயக்கப்பட்டால் அது இந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதே போலவே காரைக்காலிலிருந்து திருச்சிக்கு காலை நேரத்தில் ஒரு பயணிகள் ரயிலை இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. என்றால் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இந்த ரயில் தற்போது வேளாங்கண்ணியில் புறப்பட்டு திருச்சிக்கு சென்று வருகின்றது. முன்னதாக இதே பேசஞ்சர் ரயில் பார்த்தீங்கன்னா காரைக்காலிருந்து காலை நேரத்தில் புறப்பட்டு திருச்சிக்கு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா some of the train service அந்த லிங்க் எக்ஸ்பிரஸ்லாம் கேன்சல் ஆனதுனால இந்த ட்ரெயின் சர்வீஸ் வேளாங்கண்ணிக்கு போயிருச்சு. எனவே கூடுதலாக காரைக்காலிலிருந்து காலை நேரத்தில் ஒரு பயணிகள் ரயிலை திருச்சிக்கு இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை இவங்க முன்வைக்கிறாங்க. இதே போலவே நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி போன்ற பகுதிகளிலும் சில முக்கியமான கோரிக்கைகள் இருந்து வருகின்றது. தற்போது பேரளம் காரைக்கால் வழித்தடம் ரயில் சேவைகள் இயக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு தற்போது சரக்கு ரயில்கள் இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழித்தடத்தில் பயணிகள் ரயில் போக்குவரத்து துவங்கப்படும் பொழுது புதுச்சேரி விழுப்புரம் இடையே இயக்கப்படும் பேசஞ்சர் ரயிலை நேரடியாக வேளாங்கண்ணி வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இந்த புதுச்சேரி விழுப்புரம் பேசஞ்சர் ரயில் வேளாங்கண்ணி திருவிழா காலகட்டத்தின் போது மட்டும் புதுச்சேரியிலிருந்து நேரடியாக நாகப்பட்டினம் வரை இயக்கப்பட்டு வந்தது.
இதுநாள் வரை புதுச்சேரி மாநிலத்துடன் காரைக்காலை இணைக்கும் வகையில் எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. புதுச்சேரியுடன் மாகேயை இணைக்கும் வகையில் புதுச்சேரி மங்களூர் இடையே வாரம் இருமுறை ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. அதே போலவே யானம் பகுதியை இணைக்கும் வகையில் சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயில் வாரத்தில் மூன்று நாட்களுக்கு புதுச்சேரி வரை நீட்டிக்கப்பட்டது. ஆனால் இப்போது வரை புதுச்சேரி மாநில தலைநகருடன் காரைக்காலை இணைக்கும் வகையில் எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. அதனை இந்த ரயில் பூர்த்தி செய்யும் என நம்புறாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த புதுச்சேரி விழுப்புரம் ரயிலை மயிலாடுதுறை, பேரளம், காரைக்கால், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் வேளாங்கண்ணி என்பது ஒரு உலக புகழ்பெற்ற தலம். இங்கிருந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு காரைக்கால் பேரளம் வழித்தடத்தின் வழியாக ரயில்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. என்றால் முன்னதாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ட்ரெயின் அறிமுகப்படுத்தினாலுமே ஒரு அரை மணி நேர இடைவெளியில பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஒரு ரிவர்சல், திருவாரூர்ல ஒரு ரிவர்சல் போட்டு தான் போக மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த வழித்தடம் நேரடியாக திறக்கப்படும் பொழுது நேரடியாக நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு வேளாங்கண்ணிலிருந்து ரயில்கள் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பெங்களூருக்கு ரயில்கள் இயக்க வேண்டும் என்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. இதே போலவே திருவாரூர், திருவாரூரிலிருந்தும் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கைகளை இவங்க முன்வைக்கிறாங்க. குறிப்பாக திருவாரூரிலிருந்து மதுரைக்கு ரயில் இயக்க வேண்டும் என்பதுதான் இவங்களோட ஒரு பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. பட்டுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை வழியாக மதுரைக்கு ஒரு தினசரி ரயில் இயக்கப்படும் பொழுது அது இதுவரை மதுரைக்கு ரயிலே இல்லாத பல்வேறு பகுதிகளை இணைக்கும் என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதனால் வரை காரைக்குடி ஆகட்டும் இந்த எந்த ஒரு பகுதியிலுமே மதுரைக்கு பார்த்தீங்கன்னா நேரடி ரயில் என்பதே கிடையாது. அதனை இந்த ஒரே ரயில் பூர்த்தி செய்யும் என்கிற ஒரு பதிலை தான் முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் திருவாரூர்லேருந்து காரைக்குடிக்கு காலை, மதியம் மற்றும் மாலை நேரங்களில் பயணிகள் ரயில்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் பிரதானமான கோரிக்கையாக இருந்து வருகின்றது. இப்போது காலை நேரத்தில் திருவாரூர் காரைக்குடி இடையே பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் மாலை நேரத்தில் எந்த ஒரு ரயிலுமே கிடையாது. இந்த கம்யூட்டர் ரயில் என்று சொல்வார்கள், அதாவது தினசரி பயணிகள் பயன்படுத்தக்கூடிய ரயில்கள். அது போன்ற எந்த ஒரு ரயில்களுமே இந்த வழித்தடம் அகலப்பாதையாக மாற்றி இத்தனை ஆண்டுகளாகியும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. ஒரே ஒரு பேசஞ்சர் ரயில் திருவாரூர்ந்து காரைக்குடிக்கு சென்றுவிட்டு மீண்டும் காரைக்குடி திருவாரூருக்கு மாலை நேரத்தில் இயங்குகின்றது. இந்த காலை மற்றும் மதிய நேர இடைவெளியிலும் பயணிகள் ரயில்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இந்த பகுதியில் இருக்கின்றது. இதே போலவே தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதியிலும் ஒரு முக்கியமான கோரிக்கை இருந்து வருகின்றது. தஞ்சாவூரிலிருந்து சென்னைக்கு தினசரி பகல் நேர ரயில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. தற்போது திருச்சியிலிருந்து தாம்பரத்துக்கு வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு பகல் நேர எக்ஸ்பிரஸ் ரயில் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக மாற்றி தினமும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தான் இவங்க முன்வைக்கிறாங்க. என்றால் தற்போது பகல் நேரத்தில் சோழன் எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரே ஒரு ரயில் மட்டுமே இயங்குகின்றது. அதுவும் நிரம்பி வழிந்து கொண்டு செல்கின்றது. எனவேதான் கூடுதலாக ஒரு ரயிலை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இந்த பகுதியிலிருந்து முன்வைக்கிறாங்க. இறுதியாக நம்ம பார்க்க போற பகுதி பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை பகுதியிலிருந்தும் பல்வேறு விதமான ரயில் தொடர்பான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக பட்டுக்கோட்டையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. பட்டுக்கோட்டையிலிருந்து பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சிக்கு தினசரி பாசஞ்சர் ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. இப்போதுமே பல்வேறு விதமான பயணிகள் பார்த்தீங்கன்னா திருவாரூர் காரைக்குடி பாசஞ்சர் ரயிலை பயன்படுத்தி காரைக்குடியில் இறங்கி விருதுநகர் திருச்சி ரயில் மூலமாக திருச்சிக்கு சென்று வருகின்றனர் இரண்டு மார்க்கத்திலுமே. இதனை அடிப்படையாக வைத்து நேரடியாக ஒரு ரயில் தொடர்பை பட்டுக்கோட்டைக்கும் திருச்சிக்கும் இடையே ஏற்படுத்த வேண்டும் என்கிறத முன்வைக்கிறாங்க.
குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போது five six eight zero three five six eight zero four என்கிற எண்ணில் திருச்சி காரைக்குடி இடையே ஒரு பேசஞ்சர் ரயில் இயக்கப்படுகின்றது. அந்த ரயில் காரைக்குடிக்கு இரவு எட்டு மணிக்கு வந்து சேர்கின்றது. அந்த ரயிலை நேரடியாக பட்டுக்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அதே போல மீண்டும் பட்டுக்கோட்டையிலிருந்து காலை ஆறு மணிக்கு புறப்பட்டால் அதே பேசஞ்சர் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு காலை ஒன்பது மணிக்கு சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டால் காலை மற்றும் மதிய நேரங்களில் ஒரு இணைப்பு பட்டுக்கோட்டைக்கும் திருச்சிக்கும் இடையே கிடைக்கும் என்பது அவங்க ஒரு முக்கியமான கோரிக்கைகளாக முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் தூத்துக்குடியிலிருந்து சென்னை தாம்பரத்துக்கு ஒரு பகல் நேர ரயிலை இந்த வழித்தடத்தின் வழியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது முன்வைக்கப்பட்டுள்ளது. அகல ரயில் பாதையாக மாற்றி சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையே ஒரு இரவு நேர ரயில் இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படுகின்றது. கூடுதலாக பகல் நேரத்தில் சென்னைக்கு ரயில் வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இந்த பகுதி மக்களிடையே முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு தொடர்ச்சியாக தான் தூத்துக்குடியிலிருந்து சென்னை தாம்பரத்துக்கு ரயில் இயக்கப்படும் பொழுது விருதுநகர், அருப்புக்கோட்டை, காரைக்குடி போன்ற பல்வேறு பகுதிகளை இணைத்து சென்னை தாம்பரத்துக்கு செல்லும். இதுவரை சென்னைக்கு பகல் நேர ரயிலே இல்லாத பல்வேறு பகுதிகளை ரயிலை பெறும். குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தூத்துக்குடி வாஞ்சி மணியாச்சி, விருதுநகர் மானாமதுரை, மானாமதுரை காரைக்குடி, காரைக்குடி திருவாரூர், திருவாரூர் மயிலாடுதுறை இந்த பிரிவுகளில் இப்போது வரைக்குமே எந்த ஒரு தினசரி ரயிலுமே சென்னைக்கு கிடையாது. இவ்வாறு பல்வேறு பகுதிகளில் தேவையை இந்த ஒரே ரயில் பூர்த்தி செய்யும் என்பதனால தான் தூத்துக்குடி தாம்பரம் இடையே பகல் நேர இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை அவங்க முன்வைக்கிறாங்க. இவ்வாறு தான் டெல்டா பகுதிகளிலிருந்து ஒரு சில முக்கியமான கோரிக்கைகள் ரயில்வே துறைக்கு பொதுமக்களின் சார்பாக முன்வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் உள்ள ஒரு சில முக்கியமான கோரிக்கைகள் பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.